ChinnaMarumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். கண்மணிக்கு பார்த்தா ஒரு பெரிய உண்மையே தெரிய போகுது. ஹனிமூனுக்கு அந்தமானுக்கு ஆறுமுகமும் கண்மணி வந்திருக்காங்க. எல்லா இடத்தையும் சுத்தி சுத்தி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப யதார்த்தமா ஆறுமுகத்தோடைய பர்ஸை கண்மணி பாக்குறாங்க. அதுல பார்த்தா ஆறுமுகம் ஏற்கனவே ஒரு பொண்ணோட கல்யாணம் ஆயிருக்கிற மாதிரி ஒரு போட்டோ இருக்கு. இதை பார்த்ததும் கண்மணிக்கு ஒண்ணுமே ஓடல. இதுல இருக்கிறது ஆறுமுகம் தானே, கூட ஒரு பொண்ணு இருக்கு, ரெண்டு பேரும் மாலையும் கழுத்துமா இருக்காங்க, இன்னும் ஏற்கனவே ஆறுமுகத்துக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா கண்மணி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் பார்த்தா ஆறுமுகம் வராரு. என்ன கண்மணி என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, என் பர்சத்தா அப்படின்னு சொல்லி ஆறுமுகம் கேட்கவும், ஏன் பர்ஸை உங்ககிட்ட கொடுக்கலைன்னா என்ன அப்படின்னு சொல்லி கண்மணி சொல்லவும், என்ன கண்மணி விளையாடிக்கிட்டு இருக்க, பர்சத்தா அப்படின்னு சொல்லி ஆறுமுகம் கேட்கவும், இது யாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த போட்டோவை பார்த்து அங்க கண்மணி காட்டுறாங்க. ஐயோ இவ கண்ணில் படக்கூடாதுன்னு நினைச்சிருந்தோம், இந்த போட்டோவை எடுத்து போடணும்னு எடுத்து போட நினைச்சிருந்தோம், கடைசியில இவ கண்ணில் பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி ஆறுமுகம் அப்படியே உள்ள பதறிக்கிட்டு இருக்காரு. என்ன ஆறுமுகம் இதெல்லாம், என்ன இது, உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி கண்மணி கேட்கவும், இங்க பார்த்தா ஆறுமுகம் அமைதியாவே இருக்காரு. வாயை திறந்து ஏதாவது பேசு, என்ன இந்த போட்டோல இருக்கிறது யாரு, மாலையும் கழுத்துமா இருக்க, கூட ஒரு பொண்ணு இருக்கு, ஏதாவது வாயை திறந்து பேசுடா அப்படின்னு சொல்லி கண்மணி கத்தவும், ஆமா கண்மணி எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஆறுமுகம் சொல்லவும், இங்க பார்த்தா கண்மணிக்கு அப்படியே இடியே இறங்குற மாதிரி ஆயிடுது. என்ன சொல்ற, உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி கண்மணி கேட்கவும், ஆமா எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருச்சு, இவ என்னுடைய முறை பொண்ணு, இவளுக்கும் எனக்கும் கல்யாணம் ஆயிருச்சு, அவளும் இப்படித்தான் உன்னைய மாதிரி என் மேல பைத்தியமா இருந்தா, அவள்கிட்ட நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், அப்ப நான் இந்த மாதிரி வேலையில எதுவுமே கிடையாது, எனக்குன்னு எந்த பொறுப்பும் கிடையாது, ஊர் சுத்திக்கிட்டு திரிஞ்சேன், கிடைக்கிற இடத்துல காசை வாங்கி குடிச்சிட்டு இப்படி திரியறத வேலையா மட்டுமா தான் இருந்தேன், அவ தான் என் மேல லவ் லவ்னு சொல்லி என்னை நச்சரிச்சு செஞ்சுக்கிட்டே இருந்தா. சரின்னு சொல்லி அவ கழுத்துல நானும் தாலி கட்டினேன். கொஞ்ச நாள் நல்லா தான் இருந்தோம். அதுக்கப்புறம் குடும்ப சூழ்நிலை, நான் அந்த வேலைக்கு போல இந்த வேலைக்கு போல, தினம் தினமும் சண்டை, தினமும் ரோதனை. அவ கோச்சுக்கிட்டு அவ அம்மா வீட்டுக்கு போனவதான். அதுக்கப்புறம் நான் அவளை திரும்பி பார்க்கல, அவளும் என்னை என்ன ஏதுன்னு வந்து கேட்கவும் கிடையாது. இப்படியே நானும் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அக்கா வீட்டுலதான் வந்து இருந்தேன். அதுக்கப்புறம் அப்படி இப்படி சாவித்திரி மூலமா தாமரை மூலமா உங்க குடும்பத்துல நான் வந்து இப்போ உங்க குடும்பத்துல டிரைவரா இருந்து மாப்பிள்ளையாயி நான் உங்ககிட்ட எத்தனையோ தடவை சொல்ல முயற்சி நான் பண்ணிருக்கேன், ஆனா அதுக்கான சூழ்நிலை எதுவுமே அமையல கண்மணி அப்படின்னு சொல்லி ஆறுமுகம் சொல்லவும், போதும் நிறுத்து, எத்தனை தடவை நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன் எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, நீங்க என்னை காதலிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி நான் கேட்கையில ஒரே ஒரு தடவையாவது இந்த மாதிரி எனக்கு கல்யாணம் ஆயிருக்கு, என் வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு வாயை திறந்து ஒரு தடவையாவது சொன்னியா அப்படின்னு சொல்லி கண்மணி கேட்கவும், நான் உங்ககிட்ட சொல்ல முயற்சி பண்ணேன் கண்மணி, ஆனா நீ தான் எதையுமே காது கொடுத்து கேட்கல அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா ஆர்வம் சொல்லவும், கேட்கலைன்னா என் கணத்துல ரெண்டு அடி அடிச்சாவது சொல்லிருக்கலாம்ல, இப்ப வந்துகிட்டு உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருச்சுன்னு சொல்ற, சரி அவங்க இப்ப எங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி கண்மணி கேட்கவும், தெரியாது கண்மணி, அவ எங்க இருக்கானே தெரியாது. கோச்சுக்கிட்டு எங்களுடைய இன்னொரு அக்கா வீட்டுக்கு போனா, அதுக்கப்புறம் அவ என்ன ஆனா என்ன எதுவுமே எனக்கு தெரியாது. அவ எனக்கு போனும் பண்ண கிடையாது, நானும் அவளுக்கு போன் பண்ணவும் இல்லை. நான் அப்படியே உங்க வீட்லயே தங்கிட்டேல, டிரைவர் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேல, அதுக்கப்புறம் நீ தான் நீ காதலிக்கிறேன்னு சொன்னே, நான் கூட உங்ககிட்ட எவ்வளவு மறுத்து பேசினேன், இது நமக்கு சரிப்பட்டு வராதுன்னு, ஆனா நீ தான் கேட்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா ஆறுமுகம் அவர் தரப்புல இருக்கிற எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. போதும் ஆறுமுகம், என்கிட்ட நீ அப்ப பொய்யா தானே நடிச்சிருக்க அப்படின்னு சொல்லி கண்மணி சொல்லவும், ஐயோ கண்மணி, நான் உன் மேல வச்சிருந்த காதல் உண்மையானதான், நான் உன்கிட்ட நடிக்கலாம் இல்ல, உன்கிட்ட இந்த சொல்லணும்னு நிறைய தடவை முயற்சி பண்ணிருக்கேன், ஆனா அதுக்கான சூழ்நிலை அமையல கண்மணி அப்படின்னு சொல்லி ஆறுமுகம் சொல்லவும், சரி நீ ஏற்கனவே அவங்கள கல்யாணம் பண்ணிட்ட, இப்ப அவங்க திரும்ப வந்து என் புருஷன் எனக்கு திரும்ப கொடுத்துரு அப்படின்னு சொன்னா நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கண்மணி கேட்கவும், அவளா இனிமேல் வரமாட்டா கண்மணி, என்னைய விட்டு போய் அவ ரொம்ப மாசம் ஆச்சு, அவ எப்படி வருவா அப்படின்னு சொல்லி ஆறுமுகம் சொல்லவும், ஒருவேளை திரும்பி வந்து இவர் தான் என் புருஷன், இவருக்கும் எனக்கும் நடந்த கல்யாணம் தான் செல்லுபடி ஆகும், உனக்கும் இவருக்கும் நடந்த கல்யாணம் எல்லாம் செல்லுபடி ஆகாது, நான் இவருக்கு என் கூட கூட்டிட்டு போறேன், உனக்கு இவருக்கும் எந்த சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பேசுனாங்கன்னா நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கண்மணி கேட்கவும், அதெல்லாம் வரமாட்டா, அவளே வந்தாலும் நான் அவளை ஏத்துக்கிற மாட்டேன், என் மனசு முழுக்க நீதான் கண்மணி இருக்க அப்படின்னு சொல்லி ஆறுமுகம் சொல்லவும், போதும் ஆறுமுகம், நல்லா என்னை ஏமாத்திட்டேல அப்படின்னு சொல்லி கண்மணி அழுதுகிட்டு இருக்காங்க. அப்பதான் பார்த்தா கண்மணிக்கு போன் வருது. போன் பார்த்தா சன்னாசி போன் பண்றாரு. என்ன சித்தப்பா போன் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு கண்ணெல்லாம் தொடச்சிட்டு இங்க பார்த்தா சன்னாசி போன் அட்டன் பண்ணி பேசுறாங்க. சித்தப்பா சொல்லுங்க சித்தப்பா அப்படின்னு சொல்லி கண்மணி சொல்லவும், கண்மணி கண்மணி அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி அழுக ஆரம்பிக்கவும், சித்தப்பா சித்தப்பா எதுக்கு அழுகுறீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கண்மணி கேட்கவும், கண்மணி அது வந்து அப்பத்தா தவறிடுச்சு கண்மணி அப்படின்னு சொல்லி சன்னாசி சொல்லவும், என்ன சித்தப்பா சொல்றீங்க அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா கண்மணி அழுக ஆரம்பிக்கவும், ஆமா கண்மணி, நீ வேகமா மாப்பிள்ளைய கூட்டிட்டு புறப்பட்டு வா, சாயந்தரத்துக்குள்ள அப்பத்தாவை தூக்கி எப்படியாவது சீக்கிரம் புறப்பட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி சொல்லவும், ஆ சரிங்க சித்தப்பா அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா கண்மணி அழுக ஆரம்பிக்கிறாங்க. கண்மணி என்னாச்சு, போன்ல யார் அப்படின்னு சொல்லி ஆறுமுகம் கேட்கவும், சன்னாசி சித்தப்பா தான் போன் பண்ணார், அப்பத்தா இறந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி கண்மணி சொல்லவும் ஆறுமுகம் பார்த்தா அழுக ஆரம்பிக்கிறாரு. கண்மணி பார்த்தா அழுக ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி கண்மணி, இதுக்கெல்லாம் நேரம் கிடையாது, வா சீக்கிரம் வீட்டுக்கு புறப்படும் அப்படின்னு சொல்லி ஆறுமுகம் கண்மணி பார்த்தா இங்க ராஜாங்க வீட்டுக்கு கிளம்பி வராங்க.